எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் Tractor Wheel channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்துன்னா மேசி ஃபர்குசன் 241 4 wheel டிரைவுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற Tractor sales எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த Massey Ferguson 241 DI 4 wheel drive இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2018 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சு, பிரேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீல்டு பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட டிரைவிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 வீல் மூவிங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயரும் ஒரு 50லேருந்து 60 பைசா கண்டிஷன் இருக்கும். பேக் டயர் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 90 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் உங்களுக்கு 13 சைஸ் டயருங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹோக்கப்பட்டு, பம்பர் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இருக்குங்க. கம்பெனியில் வந்து அப்படியே ஒரிஜினல் ஸ்பேருங்க. ஒரிஜினல் டயரு எல்லாமே உங்களுக்கு ஒரிஜினல் இருக்குது. நேரில் போய்ட்டு வண்டியை ஓட்டி பார்த்து செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க. புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. வண்டி உங்களுக்கு நல்லா செல்ஃப் கண்டிஷனில் இருக்குங்க. நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. எனக்கு கம்மி பட்ஜெட்டில் நல்ல மைலேஜ் வரக்கூடிய ஒரு 4 வீல் டிரைவ் டிராக்டர் வேணும் அப்படின்னு நீங்கள் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணி ப்ரூவ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு, இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த 241 2018 4 wheel drive இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் கும்பகோணத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா 3,75,000 கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் பண்ணுற புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.